200 ரூபாயில் ரெண்டு தான். நான் தான் ஜாகரம் செய்ய போகிறேன். என்ன மட்டும் தான். என்னென்ன கருவாடமா இருக்குது உங்கள்கிட்ட?
பட்டா இருக்கு, கிளறு
சாவாழை கருவாடு புட்டோட பொரிச்சதுண்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
போடாத வேற, மஞ்சள் போட்டு காய விட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புகிற வேற இடம். நாங்கள் வந்து நாங்களே மீன் பார்த்து எடுத்து கடைக்கடையிலேயே நாங்கள்
இது என்னத்துக்கு மணல் இது?
உப்பு இல்லாமல் காய விடுறது, பொரிக்கலாம், சம்பல்
நம்ம வந்து எல்லாம் வந்து துப்புரவான முறையில். சில பேர் வந்து ரோட்டில் காய போட்டு
1400 1300 யாழ்ப்பாணத்தில் ஒரு 1800 ரூபா ஒரு பேக்கெட்.
டவுனுக்குள்ள என்ன அப்போ
வெளிநாட்டுக்கே உதாரணங்களை ஓடர் துண்டு துண்டா தான் வெட்டி வச்சுக்கிறோம். கறி காய்ச்ச சுகத்துக்காக துண்டு நாங்கள் ஒரு கருவாடும் குறைச்சி அடிக்கிறதில்ல.
எல்லாம் வந்து கருவாடுகளை
பாருங்க, நிறைய பாருங்க.
அடித்து கருவாடை பார்த்தாலே ஆசையாக தான் இருக்கும். நீட்டான முறையில் சுத்தமாக.
உங்களுக்கு மண்ணுகள் தூசுகள் படாத அளவுக்கு தான் எல்லாம் சுத்தம் 30 கிலோ வந்து 4500 ரூபா.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து Mathakal பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். Mathakal என்று சொல்லி சொன்னாலே வந்து மீன்பிடிக்கு வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா அதிகளவான மீன்பிடி மக்கள் வந்து இங்கே இருக்கணும், அதிகளவான தொழில்கள் நடந்து கொண்டிருக்குது. சொன்னால் முக்கியமாக வந்து கருவாடு வந்து இங்கே ஒரு ஃபேமஸான இருக்குது. அந்த கருவாடு பற்றி தான் நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். இதில் வந்து கருவாட்டு கடை ஒன்று இருக்குது. அங்கே போய் பார்ப்போம் நாங்கள் என்ன மாதிரியான கருவாடுகளை வந்து அங்கே விற்பனை செய்யணும்னு சொல்லி. இது வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் குருமான்துறை என்று சொல்கிற இடம் தான் இந்த இடம். இது வந்து நீங்கள் கீரிமலையிலேருந்து Mathakal சந்தைக்கு போகிற ரோட்டில் இருக்குது. வாங்க அந்த அம்மாட்ட போயிட்டு கேட்போம் என்ன மாதிரியான கருவாடுகள் வச்சிருக்கணும், அந்த கருவாண்ட விலைகள் என்ன என்று சொல்லி பார்ப்போம் வாங்க. இந்த குருமான்துறை என்ற பகுதி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கருவாட்டு வியாபாரிகளுக்கு வந்து ஒரு ஏற்ற ஒரு முக்கியமான இடமா வந்து காணப்படுது. முக்கியமாக வந்து கடலை பக்கத்துலேயே வந்து கடல் கரை வந்து இருக்குது. கடலை ஒட்டி தான் இந்த பிரதேசம் வந்து அமைஞ்சிருக்கிறது. அதோட வந்து நடுவில் வந்து மெயின் ரோட்டு ஒன்று போகுது. ஆனால் இந்த ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து சிங்கள மக்கள் வந்து அதிகமாக வந்து போகிற ஒரு பகுதியாக வந்து இது காணப்படுது. காரணம் இந்த ரோட்டால் போய்த்தான் தம்பகோலப்பட்டினம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்துக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அந்த வணக்கத்துக்கு வார அந்த சிங்களவர்களும் வந்து இந்த கருவாட்டை வந்து நிறைய பேர் வந்து இங்கே கொள்ளுணவு செஞ்சு கொண்டு போயிடும். இந்த ரோட்டில் எல்லாமே வந்து கருவாட்டை வந்து காய போட்டிருக்கணும். இப்போ இதில் வந்து நீங்கள் கருவாடுகளை வந்து அவைகள் காயப்படும் உடனே வந்து மீன் எடுத்து அந்த ரோட்டு சைட்லேயே வந்து மீன்களை வந்து துப்புரவு செஞ்சு உடனே அதில் கருவாட்டை போட்டு விற்று கொண்டிருக்கிறோம். அவள் வந்து சிங்கள மக்கள் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்திலேருந்து பல்வேறு பிரதேசங்கள்லையும் வந்து இங்கே கருவாட்டை வந்து ஆட்கள் கொள்ள செய்யணும். காரணம் என்னன்னு சொல்லிச்சுன்னா இவர்களாக உற்பத்தி செஞ்ச அந்த கருவாடுகளை வந்து விற்பனை செய்கிறதால வந்து மிகவும் வந்து விலை குறைவான விலையில வந்து நாங்கள் இந்த கருவாட்டை வந்து பெற்றுக்கொள்வோம்.
சின்ன கருவாடுகள்லாம் கிடாது, பெரிய கருவாடுகள் இல்லை.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருவாட்டை இப்போ வெட்டி என்ன பேக் பண்ண போறீங்களா? கருவாடு என்னென்ன கருவாடு இப்போ உங்கள்கிட்ட இருக்கு?
ஓ, என்னட்ட இப்போ சூடே இருக்கு.
எது சூடு?
சூடாக இருந்தால் அதில் காயுது.
பேக் பண்ண விட இல்லையா?
பைக் பண்ண இல்லை, இனித்தான் பைக் பண்ணணும், காய விட்டு தான்.
காய விட்டு தான் பேக் பண்ணணுமே.
ஓ,
இது என்ன சாமான்?
இது சாவாலை
சாவாழை. சாவாழை கிலோ இப்போ என்ன விலை போகுது?
800 ரூபா ஆகும்.
கிலோ 800.
ம்.
அரை கிலோ 400 ரூபா.
இது வந்து இது என்ன கருவாடு?
இது நுணலை.
அரை கிலோ 400. இதுக்கு என்ன பேர்?
இது சின்ன சின்ன கிளியன்னு சொல்கிற சின்ன டிப்பாரு.
கிலோ எவ்வளவு?
கிலோ
200.
400 ரூபா.
இது வந்து அரை கிலோ பேக் பண்ணியிருக்கேன்.
அரை கிலோ பாக்கெட்டு. இது திருக்க கருவா.
திருக்க கிலோ எவ்வளவு?
கிலோ அது இது 800 ரூபா கிலோ விற்கிறேன்.
அப்போ இங்கே வந்த மலையை வந்து கருவாடு எடுக்கலாம் என்ன?
ஓ,
உள்ளுக்கும் கருவாடுகள் நிறைய வச்சுக்கிறீங்களா போட்டு?
உங்களுக்கு இப்போதான் போடுறோம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவாழை கருவாடு இருக்குது. சாவாழை கருவாடு புட்டோட பொரிச்சதுண்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன கருவாடு? இது வந்து கழுத்து கருவாடு, கிளறு கருவாடு போட்டிருக்கணும். எங்களையும் சாவாழைகள், சூடை, பொரிவாயன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான கருவாடு இருக்குது. இது வந்து இந்த கருவாடு க்ளீன் பண்ண அந்த மிச்சத்தையும் காய போட்டிருக்கணும். அது என்னத்துக்குன்னு தெரியல. இந்த கழிவுகளை என்னது காய போட்டிருக்கீங்க? இது என்னதுக்கு? இப்போ இந்த மீன் இந்த கழிவு இருக்குது தானே, இதுல காய வச்சு அந்த மீனுக்கு கடலுக்கு வந்து கூடு என்று சொல்லி வைப்பினோம். மீன் வந்து மாற்றத்துக்கு கூடு மாதிரி தயார் செஞ்சு வைப்பினோம். அந்த கூட்டுக்குள்ளே இதை போட்டினோம்னு சொல்லி சொன்னால் மீன் வந்து அதிகமாக வந்து பொடி விடுமாம். அதுக்கு கொடுக்கறது தானே இதை செஞ்சு வச்சுக்கணும். நீங்களும் கருவாடு தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்களும் இந்த Mathakal பிரதேசத்தில் வந்து மிகவும் மலிவான வகையில் கருவாடுகளை பெற்றுக்கொள்ள முடியும். 200 ரூபாயில் ரெண்டு தான். நான் தான் ஜாகரம் செய்வோம். என்ன மட்டும் தான் இது 200. சரி 3 உங்களுக்கு 2 தகாய் துணா ஓகே. மூன்று தாங்க இங்கே. இது ஏழுக்கு ரெண்டு தாங்க. ஏழுக்கு மூன்று விடுவோம். ரெண்டு. இது ஆயிரம் வேணாம் மூன்று
அது மாற்றி தந்து
பக்கெட்டில் போட்டு கொடுங்க. இதுக்கு சிங்களத்தில் வந்து மாடு. இது வந்து 5
பேக்கெட் பண்ணி
சாமானே வெட்டி பேக் பண்ணுறீங்க. பேக் பண்ணு, நீட்டாக பேக் பண்ணிடுறேன்.
ரெண்டு நீட்டாக பேக் பண்ண பேக்கெட் வேலை தூக்கி கொடுக்கலாம் இல்லை
கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சொல்லி கேட்டு
மலிவு தானே மீன் வந்து மலிவாக கிடைக்கிறதால கொஞ்சம் மலிவு தானே.
ஓ. ம்.
இப்போ இதில் எந்த கருவாடு கரைக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்?
நேரம் பேரை இல்லை.
பாறை கருவாடு. இப்போ சில கருவாடு நீங்கள் இங்கே தயாரித்து நீங்களே செய்கிற நீங்கள்,
ம். கத்தரையல் பேரையல்.
மற்ற பாறை வந்து நீங்கள் வெளியிலேருந்து எடுக்கிறானே.
ஓ.
இப்போ இங்கே வந்து சில கருவாடு வியல் தாங்களாக வந்து இந்த தயார் செஞ்சு விற்பனை செய்யலாம்.
ம்.
சில இங்கே இல்லாத சில மீன்கள் கூடிய கருவாடுகளை வந்து வெளியிடங்களில் இந்த இடத்து குறிப்பாக பாறை கருவாடெல்லாம் வந்து வெளியில இருந்து தான் கொண்டு வரது. இங்கே இருக்கும், ஆனால் விலை கூடுவா இருக்கும். அதே சமயம் வெளியில் வந்து சில எடுக்கல இந்த பாறை கருவாடோட விலை குறைவாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இங்கே வியல் வச்சிருக்கிறதுகள் வந்து நீங்கள் வெளியில் எடுக்கிற விலைகளை விட இங்கே நீங்கள் குறைவான விலைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பேக்கெட் போட்டாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிறைய கடைகள் இருக்குன்னு சொன்னால் அதில் ஏற்கனவே ஒரு கடை வந்து பார்த்தேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இல்லாத வேறு நிறைய கருவாடுகள் வந்து இங்கே வந்து விற்பனை செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு அம்மா. அவார்டை கேட்போம் என்னென்ன கருவாடுகள் வந்து வச்சிருக்கணும், அந்த கருவாடு விலைகள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்குவோம். என்னென்ன கருவாடமாக இருக்குது உங்கள்கிட்ட?
கட்டா இருக்கு, கிளறு இருக்கு, பன்னா கருவாடு இருக்கு, கத்தலை கருவாடு இருக்கு, கார கருவாடு இருக்கு, காரல் இருக்கு, வெள்ளைச்சூடை இருக்கு, கொய் இருக்கு, முதல் இருக்கு. பெரிய கட்டா, சின்ன கட்டா, இறால், மாசி. இந்த மாசியெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கு. இந்த மாசியெல்லாம் அவங்கள்ட்ட 300 ரூபா. அடித்த விலை 400 ரூபா, நாங்கள் விற்கிற விலை 300. சின்ன பேக்கெட் இறால் வந்து 200 ரூபா, பெரிய பேக்கெட் இறால் வந்து 1300 ரூபா. இந்த கட்டா 1500, 1300, 1350 கொடுப்போம். இந்த கட்டா
இது இப்போ மாதையிலேருந்து வந்த கட்டாவா இல்லை வேறு இடத்துல இருந்து எடுத்தீங்களா?
மாதையிலேருந்து வந்த கட்டா, நாங்கள் துப்புரவு செய்து போடுற கட்டா.
Mathakal கட்டான இது.
இந்த தொண்டன் கருவாடு இருக்குந்தா, தொண்டன் கருவாடு, இது தொண்டன்.
இது வந்து தொண்டன் கருவாடு. இது என்னத்துக்கு மணல் இது?
உப்பு இல்லாமல் காய போடுறது, பொரிக்கலாம், சம்பல் செய்யலாம், கறி வைக்கலாம், எதுவும் செய்யலாம்.
இப்போ கருவாடுன்றாலே உப்பு போட்டு செய்கிறதான் கருவாடுன்னு சொல்லுவாங்க.
இந்த கருவாடுக்கு நாங்கள் உப்பு போடுறது
இப்போ இதுக்கு வந்து உப்பு போடாட்டா பழுதா போகாத?
பழுதா போவாது. வெளிநாட்டுக்கே தான் நாங்கள் ஓர்டர் வந்து எடுத்து அனுப்புகிறோம். மாசி இந்த மாசி இருக்குது எங்கள்கிட்ட, மற்ற மாசி சட்டி மாசியும் இருக்குது
நீங்கள் தூளாக்கி மாசி வைக்கிறீங்க, மற்றது கட்டியாக மாசி வச்சுக்கிறீங்களா?
வச்சிருக்கிறோம், கட்டியாயும் வச்சிருக்கோம். இறால் கூனி இருக்குது. மண் இல்லை, உப்பு இல்லை, ஒன்றுமில்லை, சுத்தம் செய்தால் இறால் கூனி
இது என்ன இப்போ எத்தனை கிராம் இருக்குது, என்ன விலை?
100 கிராம் அடிச்சிருக்கிறோம், 200 ரூபா விற்கிறோம்.
100 கிராம் 200 ரூபா. இறால் குருணி.
இந்த உண்மையான விலை வந்து 1400 ரூபா கிலோ
இந்த இறால் குருணியா?
விற்கிறோம். 100 கிராம் 200 ரூபா விற்கிறோம், 2000 தான் விற்கிறோம். இந்த கட்டா வந்து எங்கள்கிட்ட கிடக்குது, சின்ன கட்டா, உப்பு குறைவு. இது வந்து 1400, 1300 கொடுக்குறோம்.
முரல் வந்து என்ன விலை போகுது கிலோ?
முரல் வந்து அரை கிலோ 500 ரூபா. கிலோவாக எடுத்தால் 900 போடுவோம்.
இது என்ன கருவாடு?
இது கழுத்து கருவாடு.
கழுத்து.
இது பன்னா கருவாடு. இது கட்டா எல்லாம் துப்புரவு எல்லாம் செய்து வெட்டி எல்லாம் துண்டு துண்டாக வெட்டி வச்சுக்குவோம்.
பன்னாக்கர் 550 ரூபா. கட்டா இதில் 800 ரூபா. எத்தனை கிலோ?
அரை கிலோ.
அரை கிலோ 800 ரூபா.
அது 1600 ரூபா சொன்னா தானே கிலோ.
கத்தலை?
இது கத்தலை 450 ரூபா. 500 ரூபா அடிச்சுக்கிறோம், 450 ரூபா. சாவாழை கருவாடு கிடக்கு. திருக்க வந்து துண்டு துண்டாக தான் வெட்டி வச்சுக்கிறோம். கறி காய்ச்ச சுவத்துக்காக துண்டு துண்டாக தான் வெட்டி வச்சுக்கிறோம். 350 ரூபா விற்கிறோம். 700 ரூபா கிலோ விற்கிறோம். இது வந்து கிலோவாக எடுத்தால் 350 ரூபா போடுவோம். அரை கிலோ அப்படி எடுத்தால் 200 ரூபா போட்டு கொடுப்போம் வெள்ளைச்சூடை. மற்ற சூடை கிடக்கு அரை கிலோ 400 ரூபா, கிலோ 800 ரூபா, 750 கொடுப்போம்.
இது கருத்த சூடு என்ன?
750 கொடுப்போம். மற்ற சூவா பேரை கிடக்கு.
சுவா பேர எவ்வளோ அம்மா? அரை கிலோ.
கிலோ 400 ரூபா, அரை கிலோ 200 ரூபா. கேரல் கிடக்கு, நல்ல வடிவான கேரல் இருந்தால்.
சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாமே சொதியில் இருக்கிறது.
சொதிகளுக்கு நல்ல கேரல். மற்ற பேரை கிடக்குந்தா பேரை இது 800 ரூபா விற்கிறோம், 700 ரூபா போட்டு கொடுப்போம். அரை கிலோ 1400 ரூபா கொடுப்போம் பேரை. மற்ற இந்த பேரை கிடக்கு, உப்பு போடாத பேரை, மஞ்சள் போட்டு காய விட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புகிற பேரை கிடக்கு. தலையெல்லாம் வெட்டி எல்லாம் மஞ்சள் எல்லாம் போட்டு தான் காய விட்டுருக்கோம்.
இது வந்து மஞ்சள் போட்டிருக்கோம்.
இந்த
உப்பு போடுறதுல மஞ்சள் மட்டும்.
மஞ்சள் மெல்லிசா உப்பு தண்ணியில் துவைச்சிட்டு, மஞ்சளை கரைச்சிட்டு உப்பு தண்ணியில் துவைச்சிட்டு போடுறோம். நாங்கள் தலையெல்லாம் வெட்டி தான் வச்சுக்கோம். 1500 ரூபா கிலோ.
வேறு வேறு விதமாக போடலாம். எனக்கு கருவாடு உப்பு இல்லாமல் போடலாம், உப்போட போடலாம், அதோட மஞ்சள் போட்டு போடலாம்.
ஓ ஓ ஓ மற்ற இந்த பண்ணா போட்டு வச்சுக்கிறோம். நல்லா காய விட்டு வச்சுக்கிறோம். இது 1000 ரூபா விற்கிறோம் கிலோ.
ஒரு சாக்கு விரும்பி வந்து வாங்கிடுவேன்.
மற்ற இந்த பேரை வச்சுக்கிறோம்.
வேறு வேறு இடங்களையும் கருவாடு இருக்குதானே. ஆனால் இங்கே Mathakal க்கு வந்து கருவாட்டுக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓ மற்ற இது இங்கே நாங்கள் வந்து நாங்கள்லாம் செய்கிறது பாருங்க.
அது என்ன காரணம் அம்மா? மீன்கள் வந்து அதிகமாக கிடைக்குதா?
இந்த கலரை பாருங்க, இந்த பெரிய கலர் இதெல்லாம் 1300 ரூபா கிலோ. நாங்கள் வந்து நாங்களே மீன் பார்த்து எடுத்து கடைக்கடையிலேயே நாங்களே எடுத்து நாங்களே எல்லாம் சுத்தம் செய்து நாங்களே எல்லாம் வெயிலில் காய விட்டு அங்கே மேலே பப்பில் தான் காய விடுறோம். நாங்கள் ரோட்டுலேயும் காய விடுறோம். அங்கே பாருங்க, அதை நெத்தலி, உப்பு இல்லாத நெத்தலி, வெள்ளை நெத்தலி,
இது வந்து உப்பு இல்லாத தெரியும், வெள்ளை நெத்தலி.
கரவலை நெத்தலி.
இப்போ நீங்களே இதை உற்பத்தி செஞ்சு விற்கிறதால உங்களுக்கு குறைஞ்ச அளவு லாபத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் செய்கிறீங்க.
இது இறால் என்ன மாதிரி நம்ம பேக்கெட்?
இறால் 200 ரூபா பேக்கெட். சின்ன பேக்கெட் 200 ரூபா. இந்த பெருசு இருக்குது, இந்த குழவி இருக்குது, இங்கே குழவி, இங்கே குழவி இருக்குது. 300, 300, ஒரு 1300 ரூபா. அப்படியே 1300 ரூபா. யாழ்ப்பாணத்தில் ஒரு 1800 ரூபா ஒரு பேக்கெட்.
டவுனுக்குள்ள என்ன? அப்போ யாழ்ப்பாணம் நீங்கள் டவுனுக்குள்ள போயிட்டு வாங்குறதுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த கடற்பிரதேசங்களையும் அதன் அழகையும் பார்த்துக்கொண்டு இந்த கருவாடுகளையும் வந்து கொள்வனை செஞ்சுட்டு போகலாம்.
ஒரு கருவாடும் குறைச்சி அடிக்கிறதில்ல.
வந்து கருவாடுகளை
பாருங்க, நிறைய பாருங்க.
தராசும் வச்சுக்கினா நீங்கள் நிறைய பிரச்சனைன்னு சொன்னால் அப்படியே அளந்து அதிலே வாங்கிட்டு போகலாம்.
எந்த கருவாடும் நாங்கள் குறைச்சே அடிக்கிறோம் இல்லைன்னா. இந்த பன்னா கருவாடு வந்து குழந்தை பிள்ளைகளுக்கு நல்லா, கட்டா கருவாடும் வெளிநாட்டுக்காரருக்கோ குழந்தை பிள்ளைகளுக்கோ குழந்தை கிடைச்சவைக்கோ அதுக்குன்னு வைக்க நல்லா.
வெறும்
இதெல்லாம் குழந்தை கிடைச்சவைக்கு பத்திய கருவாடு.
பத்திய கருவாடு சொல்லுவாங்க.
இதெல்லாம் பத்திய கருவாடு. உடனே வந்தால் எடுத்துக்கொண்டு போகலாம். அவங்கள்ட்ட இருக்கு.
நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் கருவாடை வந்து எப்படி தயார் செய்கிறன்ற நீங்கள் நேராக பார்த்து அங்கெல்லாம் கருவாடெல்லாம் காய போட்டிருக்கணும், எப்படி செய்யணுன்றதெல்லாம் பார்த்து நீங்கள் நேரடியாக வீட்டை வந்து கருவாடுகளையும் வாங்கிட்டு போகலாம்.
நாங்கள் கீழே காய விடுறையில் உண்டும்.
உங்களுக்கு தொகையாகவும் நீங்கள் கொடுப்பீங்களா என்ன?
பெரிய கருவாடெல்லாம் மேலே தான் போடும்.
தொகையை நீங்கள் தொகையாகவும் எடுக்கலாம், 10-15 கிலோன்னு சொல்லி எடுக்கலாம்.
எப்படி வேணுமென்னாலும் எடுக்கலாம். 10 கிலோ 15 கிலோன்னு எடுக்கலாம்.
மற்றது சில்லறையாகவும் இந்த கருவாடுகளை நீங்கள் கொள்ளவனை செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி.
எந்த கருவாடு இங்கேருந்து கனடாவான போகிறோம். கனடா எந்த கருவாடை கனடாவுக்கு அனுப்புகிறோம் நான் இங்கேருந்து.
உங்களோட கருவாடு
இது சின்ன.
இது என்ன கட்டா தானே?
தம்பி இதை காட்டுடா இருக்கா.
இது வந்து சின்ன கட்டா.
1400 கிலோ. மெட்ட பக்கம் காட்டுங்க. உப்பு இல்லையாண்டதுக்கு
இவையில் வந்து கருவாடு வந்து சில இடங்களில் கருவாடு பார்த்துக்கோ, கருவாட்டுக்கு மேலால உப்பு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த கருவாட்டை பதப்படுத்துறதுக்கு தேவைக்கு அளவான உப்பு தான் நீங்கள் போடுறீங்க.
உடனே கழுவிட்டு சமைக்கலாம். வெங்கட கருவாடு வந்து சுடு தண்ணி விடணும், உப்பு கலரை இல்லை, கறிக்கு உப்பு போடக்கூடாதுன்ற பிரச்சனையெல்லாம் வெங்கட கருவாடுகளில் இல்லை.
உங்களை அந்த பதப்படுத்துறதுக்கு தேவையான உப்பு மட்டும்தான் போடுங்களே.
நாங்கள் சுத்துறது நாங்கள் ஒரு அது உப்பு நிற நிற்கிறதுக்காண்டி போடுறோம்.
சில வந்து அதிக அளவான உப்புகளை வந்து போடணும். என்னத்துக்கான காரணம்?
நாங்கள் அப்படி இல்லை, எங்களுக்கு வியாபாரம் நடக்கணுமென்று தான் நாங்கள் போடுறது. நிற நிற்கிறத நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இது கருவாட்டுக்குன்னு சொல்லி புரிம்பா உப்பு இருக்குண்ணே. அப்படியே
இந்த இதுதான் எங்களோட உப்பு, கருவாட்டு உப்பு இதுதான். இதுக்கு இல்லை அங்கே எடுக்க நாங்கள் சுத்தம் துப்புரவான உப்பு தான் எடுக்கிறோம். அந்த குப்பை உப்பெல்லாம் போடுறோம். வாங்க கொஞ்சம் வாங்க காட்டுறோம்.
நம்ம வந்து எல்லாம் வந்து துப்புரவான முறையில். சில பேர் வந்து ரோட்டில் காய போட்டுங்கன்னா அம்மா வந்து ரோட்டில் கூட காய போடுறையில் அதுக்கு வந்து சரியான பரன் மாதிரி அடித்து அதுக்கு மேலே தான் நான் காய போட்டிருக்கிறேன்.
அங்கே பாருங்க, உப்பு தான் பாவிக்கிறோம் நாங்கள். மற்ற மற்ற உப்பு உப்பு பாவிக்கிறது. இந்த உப்பு வந்து கிலோ ஒரு மூடை 30 கிலோ வந்து 4500 ரூபா. 30 கிலோ 4500 ரூபா அந்த உப்பு.
எவ்வளோ காலத்துக்கு ஒரு மூட்டைண்டா எவ்வளோ காலம் காணும் உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு 15 நாளையே தான் காணும்.
இதுக்குள்ள வச்சுருங்க சார்.
இங்கே பாருங்க.
எல்லாம் வந்து உங்களுக்கு தூசிகள் ரோட்டு சைட்டாக இருந்தாலும் தூசிகள் டஸ்ட்டுகள் படாமல் எல்லாமே வந்து பேக்கிங்கில் அடித்து கருவாடை பார்த்தாலே ஆசையாக தான் இருக்கும். சுத்தமாக வந்து இந்த கருவாடுகளை வந்து செஞ்சு விற்பனை செஞ்சு கொண்டு இருக்கணும். இது வந்து வெள்ளைச்சூடு நம்ம
சின்ன எந்த கட்டா வேணுமென்னாலும் எடுக்கலாம். சின்ன கட்டா வேணுமென்னாலும் எடுக்கலாம், பெரிய கட்டா வேணுமென்னாலும் எடுக்கலாம். இந்த கட்டாவும் கிடக்கு. உங்கள் மண்ணுகள் தூசுகள் படாத அளவுக்கு தான் எல்லாம் சுத்தம் செய்து செய்து எல்லாம் வச்சு வச்சு தான் இருக்கிறோம். எடுத்து ஒரு கேட்க கேட்க தான் எடுத்து கொடுக்குறோம்.
இது சின்ன சின்ன சைஸ் என்ன?
இது 1000 ரூபா கிலோ. இந்தா.
இது என்ன பெரிய கருவாடா? என்னென்ன கருவாடு தேவைன்னு சொன்னால் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா?
ஓ.
அது விரும்பி கேட்குற கருவாடை எடுத்து செஞ்சு கொடுப்பீங்க.
ஓ.
உங்களுக்கு கருவாடுகள் இதன் மீன்களில் உங்களுக்கு விருப்பமாக இருந்துன்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி போன இடத்துல நேராக வந்து எத்தனை கிலோ வேணுமோ இவ்வளோ வேணும்னு சொன்னீங்கன்னா கூட அவையில் அதை இந்த சுத்தமான முறையில் போட்டு உங்களை செய்வேன்.
அந்த கடை கருவாடும் இந்த கடை கருவாடும் ஒரே கருவாடு தான், ஒரே மாதிரி தான் போடுறோம் நாங்கள்.
ஆ.
ஏன்னா அவன் உப்பு இல்லாமல் தான் போடுறோம், நானும் உப்பு இல்லாமல் தான். சூடு எல்லாத்தையும் பாருங்க எப்படி காய விட்டு வச்சுக்கிறோம். முறிஞ்சாலே முறியாது.
அந்த ஈரமாக பேக் பண்ணிக்கல அந்த பிரச்சனை வேறு தானே பழதாக போண்டாக்கண்டு.
ம். சூரை கருவாடு இது, சூரை மீன்.
இது பார்க்க இல்லை.
இது வந்து சூரை மீன்.
இது எவ்வளோ கிலோ வரும்?
இது கிலோ 1800 ரூபா. இது சின்ன சூரையும் இருக்கு.
இந்த கருவாடு எதம்மா நல்ல டேஸ்ட்டுன்னு சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு டேஸ்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசம் இருக்கும்.
கட்டா. கட்டா டேஸ்டாக இருக்கும்.
கூட அதிகமாக நாட்கள் வாங்குற கருவாடு இது.
கட்டா, பெண்ணா, முரல், சூடை, நெத்தலி, சாவாழை. இந்த சாவாழை கருவாடு, சாவாழை கருவாடை நாங்கள் நீட் பண்ணி துப்புரவா காய விட்டு கனங்களங்க சாப்பிட்றது வெயில கண்ணு வாழைப்பழமா.
கும்பலா என்ன இது?
ஓ, இது கும்பலா. இங்கடா கும்பலா.
இது என்ன கருவாடு இது? சூர்யா.
இது லின்னா.
லின்னா லின்னா.
ஓ.
இது என்ன கருவாடம்மா?
சிறையா கருவாடு.
சிறையா. இது வந்து லின்னா.
ஆமாம்.
லின்னான்றது ஒரு மீன் வகை தானே?
ஓ, மீன்டினுக்கு வர மீன்டினுக்கு புது அந்த இந்த மீன் தான் மீன்டினுக்கு வர.
இது இங்கே Mathakal இல் பிடிக்கிறதா இந்த மீன்?
ஓ, நாங்கள் Mathakal இல் பிடிக்கிறது. நாங்கள் யாழ்ப்பாணம் போய் மீன் எடுத்து கொண்டு தான் போடுறோம்.
இது வந்து லின்னா மீன்னு சொல்லி இது Mathakal இல் பிடி வர்றது குறைவா. இது வந்து வேறு இடத்துல மீனாக கொண்டு வந்து தாங்கள் அந்த கருவாட்டை போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து மீன் எனக்கு பயன்படுத்துகிற அந்த மீன். இப்போ ஆக்கள் வந்து கருவாடு வாங்க வந்திருக்கிறோம்.
வாங்கோ.
அம்மாண்ட வியாபாரத்தை குழப்பாமல் நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம். அம்மாண்ட யாரும் கருவாடு தேவைன்னு சொன்னால் நான் அம்மாண்ட தகவல் அந்த தொலைபேசி எண்ணை போட்டு விட்றேன். நீங்கள் கால் பண்ணி நேரடியாக காய்ச்சிட்டு நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.